Praise the Lord. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் சரியாயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, நீங்க ஃபாஸ்டிங் போட்டு அது எப்படி ஜெபிக்கணும், அதை ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான். அது மாதிரி வீசிங் ப்ராப்ளம் மற்ற வியாதிகள்ல இருக்கிற யாரா இருந்தாலும் நீங்க இது மாதிரி ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கும் விடுதலை கிடைக்கும். ஒப்பு கொடுத்து தீர்மானங்களை எடுத்து நிறைவேற்றலைனாலும் நமக்கு வியாதி வரும். அதே சமயத்துல பிசாசின் பிடியினாலும் நமக்கு வியாதி வரும். இதற்காண்டி நீங்க எப்படி ஜெபிக்கணுங்கிறத தான் நான் இன்னைக்கு வீடியோல சொல்ல போறேன். நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களுக்கு பில்லிசூனிய கட்டுகள்ல இருக்கிறவங்களுக்காகவும் சாப கட்டுகள்ல இருக்கிறவங்களுக்காகவும் எப்படி ஜெபிக்கணுங்கிறத நான் சொல்லுவேன். சாப கட்டுகள்ல இருக்கிறவங்களுக்கு சாபத்தை குறிச்சே சொல்லி ஜெபிக்கணும், அதுக்கான விடுதலை குறிச்சே ஜெபிக்கணும். அது எப்படின்னு நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். பில்லிசூனிய கட்டுகள்ல இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில மரணங்கள் நேரிடும். சில பில்லிசூனிய கட்டுகளினால சில பேருக்கு வியாதிகள் இருக்கும், அதனால மரணங்கள் வரும். அதே மாதிரி தொழில் செஞ்சா அது நஷ்டத்தின் மேல் நஷ்டமா மாறும். உங்களுக்கு வியாபாரம் செஞ்சாலும் அதுல ஒரு விருத்தி இருக்காது, தொழில் வேலை இல்லாம ரொம்பவே கஷ்டமா இருக்கும், கடன் அதனால அதிகரிக்கும். இதெல்லாமே வந்து பில்லி சுனி கட்டுகள்னாலும் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோல எப்படி ஜெபிக்கணும்னு உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து ஒப்பு கொடுத்ததை நிறைவேற்றாம இருந்தா எப்படி, ஃபாஸ்டிங் போட்டா எப்படி விடுதலை கிடைக்கும், பிசாசு பிடினால இருந்தாலும் விடுதலை எப்படி கிடைக்குங்கிறத இன்னைக்கு வீடியோ. எனக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் இப்போ ஒரு அதாவது ஊரடங்கு வந்ததுல அதுக்கப்புறத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த ஒரு வீசிங் ப்ராப்ளமும் இல்லை. அதுக்கான டேப்லெட் நான் எடுத்தது இல்லை, அதுக்கு எந்த ஒரு புகை பிடிச்சது கிடையாது, எதுவுமே செஞ்சது கிடையாது. 3 இயர்ஸ்க்கு மேல ஆகுது, இது வரைக்கும் எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்ததே இல்லை. எனக்கு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து வீசிங் ப்ராப்ளம்னால ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாவே எனக்கு வீசிங் ப்ராப்ளம் உண்டு. ஒரு நாள் நாங்கள் வந்து வீடு சேஞ்ச் பண்றோம். வீடு சேஞ்ச் பண்ணும்போது அதோடைய டஸ்ட், அந்த டஸ்ட் அலர்ஜி வந்து எனக்கு ஒத்துக்காது. ஆனால் அது டஸ்ட் இருந்ததுனாலையும் செவுருல கொஞ்சம் அழுக்கு இருக்குன்னு சொல்லி நான் ஒரு துணியை நினைச்சு அந்த செவுரு ஃபுல்லாவே அந்த அழுக்க நான் வந்து நல்லா கிளியரா தொடச்சி எடுத்தேன். அது ஈரத்தினாலையும் வந்து மூச்சு திணறல் வர ஆரம்பிச்சுட்டு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாயிட்டு, பால் காய்க்கிறோம் அன்னைக்கு தான், பால் காய்ச்ச அன்னைக்கு ஈவினிங் போய் நான் புகை பிடிச்சிட்டு தான் வந்தேன். நல்லா இருந்தேன், ஆரோக்கியமா இருந்தேன் நான் தான். அது 3 வருஷமும் எனக்கு வீசிங் இருந்தாலும் டேப்லெட் போடும்போது சரியாகிரும் அப்படிதான் இருந்தது. ஆனா அந்த டைம் மட்டும் ரொம்பவே ஓவரா மூச்சு விட ரொம்ப கஷ்டமாகி கிட்டத்தட்ட 1 மந்தாவே வந்து அந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு. நான் மாத்திரை வந்து காலையில விடிய காலம், காலையில, மதியம், சாயந்தரம், நைட்டு இப்படி தொடர்ச்சி ஒரு நாளைக்கு 5 வாட்டி 2 2 டீப்பு அந்த உரியிற மாத்திரை மட்டும் உரிவேன். இது போக இருமல் கண்டினியூஸா இருக்கும். அந்த இருமலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாத்திரைகள் டேப்லெட் அது காலையிலையும் சாயந்தரமும் அதுவும் நான் போடணும், புகையும் பிடிப்பேன். இப்படி பயங்கரமான மூச்சு திணறல் பிடிச்சாலும் அந்த 2 ஹவர்ஸ் தான் எனக்கு கேட்கும், திரும்ப அடுத்து மாத்திரை போடணும். அப்படி இல்லைன்னா என்னால மூச்சு விட முடியாது. இவ்வளோ பெரிய அந்த சீரியஸான கண்டிஷன்ல தான் நான் அந்த 1 மந்த்தா இருந்தேன். ஆனா அந்த வீட்டுக்கு வரும்போது நான் ஒன்று ஒப்பு கொடுத்திருந்தேன். என்ன ஒப்பு கொடுத்திருந்தேன்னா, நான் இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் ஃபாஸ்டிங் இருப்பேன் ஏசப்பான்னு நான் நினைச்சிருந்தேன், அதாவது ஒப்பு கொடுத்திருந்தேன். ஆனா என்னால இருக்க முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாளே வந்து மூச்சு விட கஷ்டமானதுனால நிறைய டேப்லெட் எடுக்கணும், இருமல் பயங்கரமா இருந்ததுனால அதனால என்னால ஃபாஸ்டிங் போட முடியல. ஆனா ஒரு 1 மந்தாவே இப்படி போராடிக்கிட்டே இருக்கேன், மூச்சு விட கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஏசப்பாட்ட நான் ரொம்பவே, ஏசப்பா ஏன் எனக்கு இவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் கூட குறைய மாட்டேங்குதே, ஏன் இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குது மூச்சு விடவே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ப்ரேயர் பண்ணிட்டு அழுதுட்டு அப்படியே படுத்திருக்கேன். ஆனா கனவுல வந்து ஏசப்பா எனக்கு வெளிப்படுத்துறாங்க. நான் வந்து படுத்திருக்கேன், எனக்கு பின்னாடி ஒரு பெரிய பாம்பு இவ்வளோ தண்டியில நல்லா பெருசா, அது என்ன பக்கத்துல எனக்கு பின்னாடி சுத்தி என் கூட அது படுத்திருக்கு. அப்ப அந்த பாம்பு படுத்திருக்கு, எனக்கு தெரியுது பாம்பு படுத்திருக்கு. நான் அசைஞ்சா நம்மளை கொட்டிரும்னு சொல்லி அசையாம ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு நான் என் மனசுக்குள்ள அப்படியே ஏசப்பாவை செபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி எங்க அம்மாவும் பக்கத்துல இருக்காங்க, கனவுலதான். அவங்களும் என் பிள்ளைக்கு காப்பாத்துங்கன்னு அவங்களுமே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏசப்பா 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 ஏசப்பான்ட்டு அவங்களும் ஜெபிச்சுட்டு இருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் இப்படி ஜெபிச்சுட்டே இருக்கும்போது அந்த பாம்பு தன்னாலே நவுண்டு அப்படி தூர எழும்பி போயிட்டு. இப்படி என்னுடைய கனவுல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒப்பு கொடுத்திருந்தேன்ல, ஆனா நான் அதை நிறைவேற்றலையே, அப்ப இது ஒரு பிசாசுடைய போராட்டம் தான் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. மறுநாளே ஏசப்பா நான் ஒப்பு கொடுத்ததை நிறைவேற்றிருந்தேன், தீர்மானத்தை நான் இன்னைக்கே நான் வந்து எனக்கு மாத்திரை எடுக்காம இருக்கணும்னு சொல்லிதான் இவ்வளவு நாளா போடல, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, ஆனா நான் இனிமே நான் கண்டிப்பா நான் நாளையில இருந்து ஃபாஸ்டிங் போட்டுறதுன்னு நல்லா ஜெபம் பண்ணிட்டு நான் படுத்தாச்சு. விடியகாலம் எந்திரிச்சா மாத்திரை உரியாம என்னால எந்திக்க முடியாது. ஆனா நான் மாத்திரை உரியாம நார்மலா இருக்கேன். அந்த ஃபாஸ்டிங் போடுறேன்னு நினைச்ச ஸ்பாட்லயே எனக்கு ஒரு விடுதலை. மறுநாளே நான் ஃபாஸ்டிங் அந்த டேப்லெட் எதுவுமே எடுக்காம அந்த மூச்சு திணறல இல்லை. ஆனா 3 நாள் ஃபாஸ்டிங்கும் போட்டு முடிக்கவும் சுத்தமா எனக்கு வந்து அந்த வீசிங் அப்படிங்கிற அந்த ப்ராப்ளம் சுத்தமா இல்லாம போயிடுச்சு. நீங்க எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, அதாவது நீங்க வந்து அதிகாலையிலையும் நல்லா எழுந்து மணிக்கணக்குல ஜெபிக்கணும். அது போக காலையில மதியம் சாயந்தரம் ஜெபிக்கணும். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் ஒரு 2 டேஸ் நீங்க வேலைக்கு போனா, ஆனா லாஸ்ட் நாள் முடிவு நாள், அதாவது நீங்க ஃபாஸ்டிங் முடிக்கிற நாள் கண்டிப்பா நீங்க லீவ் எடுத்து அந்த ஃபுல் டைம் நீங்க ப்ரேயர்ல இருக்கணும்.
வேலைக்கு போகலைன்னா நீங்க ப்ரேயர்ல இருந்தா அது இன்னும் ரொம்ப நல்லது. ஆனா நான் வந்து ஷாப் வச்சிருந்ததுனால, டெய்லர் ஷாப் வச்சிருந்ததுனால நான் வந்து 2 டேஸ் மட்டும் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் 3 டேஸ், மூணாவது நாள் வந்து நான் வீட்டில தான் இருந்து ஃபுல் ப்ரேயர்ல இருப்பேன். அந்த ப்ரேயர்ல நீங்க எப்படி ஜெபிக்கணும்னா, ஏசப்பா நான் வந்து ஏதாவது தப்பு என்ன அறியாம நான் ஏதாவது தவறுகள், தப்புகள், குற்றங்கள், குறைவுகள் என்னிடத்துல காணப்பட்டு நீங்க தயவா என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா. அதே மாதிரி நீங்க ஏதாவது பாவம் செய்திருந்தாலும் வியாதி இருக்கும். அது பாவங்கள் உங்களுக்கு நீங்க செய்யறது உங்களுக்கே தெரியும், கண்டிப்பா செஞ்சிருப்பீங்கன்னா அதையும் நீங்க ஒப்பு கொடுக்கணும். கண்டிப்பா அந்த பாவத்தையும் நீங்க சொல்லி அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். அது மாத்திரம் இல்ல, நீங்க இது வரைக்கும் வந்து ஏசப்பா நான் தப்பு பண்ணியிருந்தாலும் இனிமே நான் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இந்த 3 நாள் 4 நாளோ எத்தனை நாள் நீங்க இருக்கீங்களோ, 5 நாள் இருந்தாலும் சரி, 20 நாள் இருந்தாலும் சரி, 20 நாள் கழிச்சு திரும்பியும் நீங்க அதே பாவத்தை செஞ்சீங்கன்னா அந்த வியாதி குணம் ஆகாது. அது நான் கன்ஃபார்ம் சொல்வேன். நீங்க ஒரு பாவத்தை அறிக்கையிட்டு நீங்க விட்டுடணும், அதை திரும்பி செய்யக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, 40 நாள் லென்த் டேஸ் வருதுன்னா அந்த 40 நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. 40 நாளும் இப்போ ஜென்ஸா இருந்தா குடிக்க மாட்டாங்க. அந்த 40 நாள் குடிக்கிறதையும் நான் விட்டுறதுன்னு ஒப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி பீடி குடிக்கிறவங்களும் அதை விட்டுறதுன்னு ஒப்பு கொடுப்பாங்க. தவறான வழிகளை போறவங்களும் அந்த 40 நாள் போக மாட்டாங்க. அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிச்சுட்டு ஆனா 40 நாள் முடிவுல என்ன பண்றாங்கன்னா மறுநாளே அவங்க செஞ்ச அத்தனை பாவத்தையும் தொடர்ந்துடுறாங்க. அது ஒரு நாளும் தேவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அந்த பிரேயர், அதாவது நம்ம பாவத்தை அறிக்கை செஞ்சு விட்டாதான் தேவன் கிரியை செய்ய முடியும். நீங்க திரும்பி திரும்பி அதே பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்யும் போது பிசாசு தான் கிரியை செய்யும், தேவனால கிரியை செய்ய முடியாது. அப்போ உங்களுக்குள்ள வியாதியோ இல்ல கஷ்டங்களோ இல்ல உங்களுக்கு தொழிலுடைய ஆசீர்வாதங்களோ எதுவா இருந்தாலும் தடையா தான் இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வெளியே வரணும். திரும்பி அந்த பாவத்தை செய்யக்கூடாது. லைஃப் ஃபுல்லாவே செய்ய மாட்டேன்னு நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணுமே தவிர இந்த 40 நாள் மட்டும், இந்த 3 நாள் மட்டும், இந்த 7 நாள் மட்டும், இந்த 20 நாள் மட்டும் நான் பாவம் செய்ய மாட்டேன்னு நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்காதீங்க. உங்க லைஃப் ஃபுல்லா பாவம் செய்யாம இருந்தா அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வச்சிருப்பாரு. அது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த ஆசீர்வாதம் தடுக்கிறதுக்கு தான் பிசாசு உங்களுக்குள்ள கிரியை செய்யறது. அந்த பிசாசு கிரியை செய்யறதுக்கு நீங்க இடம் கொடுக்காம அந்த பாவத்துல இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு முழு விடுதலை கிடைக்கும். எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் சொன்னேன்னா, அந்த வீசிங் ப்ராப்ளம் என்னன்னா நான் பொருத்தனை பண்ணி அதை நிறைவேற்றாததுனால, இன்னும் ஒண்ணு எனக்கு பிசாசுடைய பிடினால. ஆனா இது எனக்கு நான் உணர்ந்ததுனால அதை நான் அறிக்கையிட்டு ஜெபிச்சேன். ஏசப்பா, எந்த ஒரு பிசாசு பிடியா இருந்தாலும் எனக்கு எதிராக யார் செயல்பட்டிருந்தாலும் என் தேவன் நீர் அதை நீங்க ஏசப்பா அதை அந்த பிசாசுகளை நீங்க என்ன செய்யுங்க, சுட்டி எரிச்சிருங்க ஏசப்பா. இனி அது எங்களுக்குள்ள செயல்படக்கூடாது, இனி நீங்க தான் எங்களுக்குள்ள செயல்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை என்ன என்ன நமக்கு தோணுது, ஏசப்பாட்ட எப்படிலாம் நம்ம பேசணும், ஒரு அப்பா கிட்ட நீங்க எப்படி பேசுவீங்க அப்படி நீங்க வந்து எல்லாத்தையும் அறிக்கை செஞ்சு ஒரு அப்பாட்ட பேசுற மாதிரி நீங்க பேசணும். அது போக உங்களுக்கு ஜெபிக்க முடியல, எனக்கு ஜெபிக்க தெரியல அப்படின்னா நல்லா ஏசப்பா பாட்டை பாடுங்க. நல்லா வந்து பைபிள் நல்லா வாசிங்க. ஏன்னா நம்ம ப்ரேயர் பண்றது வந்து ஏசப்பா கிட்ட நம்ம பேசுறது. ஆனா நம்ம வேதத்தை வாசிக்கிறது வந்து ஏசப்பா நம்ம கிட்ட பேசுறது. இது அவருடைய வார்த்தை. இதை நீங்க தியானிக்கணும். சும்மா கட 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 கடன்னு 10 அதிகாரம் வாசிச்சுட்டு போறதுல பிரயோஜனமே இல்லை. நீங்க ஒரு அதிகாரம் வாசிச்சாலும் அதை தியானிக்கணும். இது ஒரு வசனத்துக்கு உங்களுக்கு பதில் தெரியலையா, ஏசப்பா இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நீங்க இருதயத்தை யோசிச்சு அதை வந்து தியானிக்கும் போது அவர் கண்டிப்பா உங்களுக்கு உணர்த்துவார். அப்படி நீங்க தியானிக்கிறது தான் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த பாடத்தை படிக்கிற மாதிரி கட கட கடன்னு படிப்பாங்க. இப்போ பைபிளை சிலர் எப்படின்னா 100 வாட்டி வாசித்தவங்களும் இருக்காங்க, 10 வாட்டி வாசித்தவங்களும் இருக்காங்க, ஒரு வாட்டி வாசித்தவங்களும் இருப்பாங்க. ஆனா அந்த 100 வாட்டி வாசிச்சவங்க கிட்ட ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்றேன். ஒரு டாக்டர் வந்து ஒரு 2 நர்ஸ் இருந்திருக்காங்க. அந்த 2 நர்ஸ் கிட்டயும் கூப்பிட்டு, அவங்களும் கிறிஸ்தவங்க இவங்களும் கிறிஸ்தவங்க. அந்த டாக்டர் கேட்டிருக்காங்க, நீங்க வந்து வேதத்தை வாசிச்சிருக்கீங்களா? வாசிப்போம் டாக்டர் அப்படின்னு இருக்காங்க. நீங்க எத்தனை வாட்டி வாசித்தீங்க? இல்ல டாக்டர், நான் ஒரு வாட்டி 2 வாட்டி தான் வாசித்திருப்போம் அப்படின்னு இருக்காங்க. நீங்க என்ன கிறிஸ்தவங்க? நான்லாம் ஒரு 100 வாட்டி வேதத்தை வாசிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லி அவங்களும் ஆச்சரியப்பட்டு, பரவாயில்ல 100 வாட்டி வாசித்திருக்காரு, ஒரு நல்ல கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி இந்த நர்ஸ் எல்லாம் அவங்கள பாராட்டி தான் பேசியிருக்காங்க. ஒரு 2 நாள் ஆகல, ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஊசி போட்டுட்டு அந்த நர்ஸ் வந்திருக்காங்க. அந்த ஊசி தவறி தெரியாம கீழே விழுந்துட்டு, தெரியாம ஊசி போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தெரியாம கீழே விழுந்து மருந்து கொட்டி இருக்கு. உடனே அந்த டாக்டர் எல்லாரும் முன்னாடியும் அந்த நர்ஸை ரொம்பவே திட்டி கோவப்பட்டு ரொம்பவே வந்து கோவப்பட்டிருக்காங்க. அப்பதான் இன்னும் ஒரு நர்ஸ் பக்கத்துல இருந்தவங்க, இவங்க என்னத்த வேதத்தை வாசிச்சாங்க, 100 வாட்டி வாசிச்சேங்காரு, இவர் என்னத்த வேதத்தை கீழ்படுறாரு, 100 வாட்டி வாசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தேவநாமம் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா தூசிக்கப்படுது. தேவநாமம் எந்த இடத்துலயுமே கிறிஸ்தவங்களை வச்சு தூசிக்கப்படக்கூடாது, மகிமைப்படணும். மத்த புறஜாதி மக்களும் கூட பரவாயில்ல கிறிஸ்தவங்க பொறுமையா இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு அன்பு இருக்கு, அவங்க கிட்ட ஒரு சாந்த குணங்கள் இருக்கு, இப்படிதான் நம்மளை குறிச்சு மத்தவங்க பேசணும், அதுதான் கிறிஸ்தவங்க. இந்த டாக்டர் 100 வாட்டி வாசிச்சாலும் அவர் வாயில ஃபுல்லா பேர்ட் வேர்டு. அந்த நர்ஸ் ரொம்பவே அழுதுட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டா திட்டிருக்காங்க. அந்த மாதிரி அந்த வேதத்தை வாசிச்ச நம்ம அதை கீழ்ப்படிஞ்சு, இதுல தேவன் கோபப்படக்கூடாதுன்னு சொல்றாரு, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இப்படி நம்ம தவறு பாவங்கள் செய்யக்கூடாதுன்னா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். எல்லா பாவத்தையும் நம்ம செஞ்சுட்டு நான் வேதத்தை வாசிச்சுட்டேன், நான் ஏசப்பாவை தேடுறேன், நான் ஜெபிக்கிறேன் இப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது.
அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்றவங்க தான் தேவன் ஏற்றுக்கொள்வார். அவங்களுடைய ஜெபத்தை தான். இப்ப கற்பனைகள் அப்படிங்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? கற்பனைகள் அப்படின்னா இந்த வேதத்தின்படி நடக்கிறது தான் அவருடைய கற்பனைகள். அவர் எப்படியெல்லாம் வாழணும், விட்டு கொடுக்கணும், அன்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், கோபப்படக்கூடாது. அந்த ஆவியின் கனிகள் நம்ம கிட்ட செயல்படணும். அந்த ஆவியின் கனிகளோடு நம்ம வாழ்ந்தா, நம்ம கிறிஸ்தவங்களா வாழும்போது மற்றவர்களிடத்துல நம்மளுடைய தேவ நாமம் மகிமைப்படும். அப்படிதான் நம்ம வாழணும். அப்படி வாழும்போது கர்த்தர் நீங்க என்ன பிரேயர் பண்ணினாலும் அதை நிச்சயமா கேட்டு பதில் தருவார். எனக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் 3 நாள் ஃபாஸ்டிங் பிரேயர் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் நான் போய் சர்ச்சிலையும் நான் சாட்சி சொல்லிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் சளிக்கு எந்த ஒரு டேப்லெட்டும் நான் எடுத்ததில்லை. வீசிங்க்கு புகை பிடிச்சது கிடையாது, வீசிங் டேப்லெட் உறிஞ்சது இல்லை. அந்த இருமல் இன்னைக்கு வரைக்கும் வந்ததும் இல்லை. அது நான் அந்த இருமல் இருக்கும்போது, அதாவது அந்த வீசிங் இருக்கும்போது சர்ச்சில் போய் அந்த 1 மந்த்தும் சர்ச்சுக்கெல்லாம் போகவே முடியாது. நான் ஹாஃப் அன் அவர் சர்ச்சில் போனா கூட ஹாஃப் அன் அவர் ப்ரேயருக்கு தான் போவேன். 2 ஹவர்ஸ்க்கு ப்ரேயருக்கு என்னால் போக முடியாது. ஹாஃப் அன் அவர் ப்ரேயருக்கு போனா கூட அந்த டைம்லயும் இருமல் ஒரு 2 மினிட்ஸ் கண்டினியூஸா வரும். அப்போ ஏசப்பா, இது கொரோனா டைமா, ஏசப்பா அந்த கொரோனா டைம்ல எல்லாரும் இந்த இருமல் வந்தா நம்ம கொரோனா தான் இருக்குன்னு நினைச்சிட்டு வெறுத்துருவாங்களே, விலகி இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி நான் ஏசப்பாட்ட, ஏசப்பா என்னை வெக்கப்படுத்த விட்டுறாதீங்க ஏசப்பா, ஏசப்பா நான் அப்படி என் இருதயத்துல அப்படி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு இருமல் வரும். ஆனா அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு அப்புறம் அந்த இருமல் எங்க போச்சுன்னு தெரியல. அது என் ஃபேமிலியில உள்ள அத்தனை பேருக்குமே தெரியும். அந்த வீசிங் ப்ராப்ளம் அதுக்கப்புறம் எனக்கு வந்ததே கிடையாது. அந்த மாதிரி பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல கேட்டா கூட தெரியும், எத்தனையோ எத்தனையோ தினம் போய் புகை பிடிச்சிருக்க, தினம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுருக்கேன். ஆனா இப்ப அந்த ப்ராப்ளம் அந்த மாதிரியான மாத்திரையோ அந்த புகை பிடிச்சலோ எதுவுமே இல்லை. நல்லபடியாக தேவன் எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். God bless you.